அன்பர்களை, இன்று கார்த்திகை சோமாசிபாடி ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோவிலை தரிசிப்போம். இத்திருக்கோவில் திருவண்ணாமலை செஞ்சி நெடுஞ்சாலையில் திருவண்ணாமலையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. 350 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இங்கு வந்து சித்தர் ஒருவர் இந்த இடத்தில் மகிமையை அறிந்து அவர் மலைக்கு மேல் வேல் ஒன்றை நட்டு வழிபட்டார். அதனை பக்தர்களும் வழிபட்டு நற்பலன்களை அடைந்தனர். பின்னர் சித்தரின் ஆசியாலும் பக்தர்களின் முயற்சியாலும் கோவில் கட்டப்பெற்றது. இச்சித்தரின் ஜீவ சமாதி மலை அடிவாரத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அது இருக்குமிடம் தெரியவில்லை. பின்னர் ஆரிய வைசிய வகுப்பை சார்ந்த சுப்பராய செட்டியார், முத்தியாலு செட்டியார் வகையராக்கள் ஊர் மக்கள் ஒத்துழைப்போடு இந்த கோவிலை விரிவுபடுத்தி திருப்பணிகள் செய்து 1957 மற்றும் 1974ஆம் ஆண்டில் மகா கும்பாபிஷேகம் செய்தனர். அதன் பின் திருவண்ணாமலை அறுபடை முருக பக்தர்கள் குழுவினர் முயற்சியினால் ராஜகோபுரம், மகாமண்டபம், விநாயகர், சிவன் சன்னதிகள், கலையரங்கம், அன்னதான கூடம், வாகன அறைகள் முதலிய திருப்பணிகள் செய்து 2007ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த மலை 83 அடி உயரமுடையது. இதன் மேல் கிழக்கு நோக்கி முருகன் ஆலயம் அமைந்துள்ளது. மலைக்கு மேல் செல்ல படிகள் உள்ளன. முதலில் முன்மண்டபம் உள்ளது. நுழைவு வாயிலில் மங்கள விநாயகர் உள்ளார். தொடர்ந்து பலிபீடம், மயில் வாகனம், வடகிழக்கு பகுதியில் நவகிரக சன்னதிகளும் உள்ளன. கருவறையின் முன் மண்டபத்தில் ராஜகணபதி காட்சி தருகிறார். மேலும் பழனியாண்டவர், ஞான கணபதி, ஞானாம்பிகை உடனாய சோமநாதீஸ்வரர், தேவியரோடு ஷண்முகர், பத்மாவதி உடனாய சீனிவாச பெருமாள், மீனாட்சி ஞான பைரவர் சன்னதிகளும் இங்கே அமைந்துள்ளன. உற்சவ மூர்த்திகளாக ஞான விநாயகர், வள்ளி தெய்வானையோடு சுப்பிரமணியர், சின்ன நாயகர், பெரிய நாயகர் உள்ளனர். கருவறையில் எழிலே ஓவியமாக வள்ளி தெய்வானையோடு ஸ்ரீ சுப்பிரமணியர் திருக்காட்சி அளிக்கிறார். இவரின் கீழே சிறிய அளவில் தேவியருடன் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் உலோக திருமேனியராய் காட்சி தருகிறார். இவரே உற்சவ மூர்த்திகளில் மிகவும் மூத்தவர். கல்வி வளம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, திருமணப்பேறு, மகப்பேறு என அனைத்து வேண்டுகோளையும் விரைவில் நிறைவேற்றி வைப்பார் இந்த கோவில் பாலமுருகன். தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை 6 தீபங்களேற்றி வழிபட்டால் நினைத்தவை இங்கே நிறைவேறிடும். இது போல வெள்ளி ஞாயிறுகளிலும் பக்தர்கள் வழிபட்டு இங்கே வேண்டுகிறார்கள். குன்றின் மீது சரவண தீர்த்தம், குமார தீர்த்தம், செங்கழு நீர் தீர்த்தம் ஆகியவை சுனை வடிவில் உள்ளன. இவற்றில் ஆலயத்தின் பின்னே வலப்புறம் செங்கழு நீர் தீர்த்தம் உள்ளது. இதன் கரையில் செல்வ விநாயகர் சன்னதி உள்ளது. தீர்த்த பகுதியில் உள்ள பாறையில் பழனி ஆண்டவர் உள்ளார். இத்தீர்த்தத்தில் முளைத்து வளர்ந்துள்ள செங்கழு நீர் கொடியில் வேர்பாகத்தில் கிருத்திகை அன்று மட்டும் ஒரே ஒரு பூ பூக்கும். கிருத்திகை அன்று மாலையில் கோவிலிலிருந்து மேளதாளங்களோடு அர்ச்சகர் தீர்த்தக்கரைக்கு முறைப்படி பூஜை செய்வார். சரியாக மாலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் கொடியின் வேர்ப்பகுதியில் செங்கழு நீர் மலர் மலரும். இந்த பூ பச்சை நிறத்தில் இருந்தால் நல்ல மழை வரும். இளம் சிவப்பு நிறத்தில் இருந்தால் காற்று வீசும். இரண்டும் கலந்த வண்ணத்தில் இருந்தால் காற்றும் மழையும் சேர்ந்து வரும். இந்த மலரை முருகனுக்கு சாற்றப்படும். அடுத்த ஒரு மணி நேரத்தில் தானாக அந்த மலர் கரைந்துவிடும். இது இக்கோவிலில் நடைபெறும் அதிசயமாகும். ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம், தை கிருத்திகை போன்ற விழாக்கள் இங்கு சிறப்பாக நடைபெறும். கார்த்திகை தோறும் அதிசயமாக பூக்கும் காட்சியை காண பக்தர்கள் கூட்டம் இங்கு கூடி நிற்பர். நம் வாழ்வில் திருப்பங்களும் அதிசயங்களும் நிகழ்த்திட சோமாசிபாடி சென்று ஸ்ரீ பாலமுருகனை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.